இந்திய ஃபேன்ஸ் அனைவருக்கும் ஒரு மரண அப்டேட், மாசான அப்டேட் வந்திருக்கு என்றே சொல்லாங்க. இந்த மனசு தான் சார் கடவுள்னு சொல்லுவாங்க இல்லையா? அப்படி வந்துட்டு ஒரு நாலு வீரர்கள் பண்ணியிருக்காங்க, ஒதுங்கியிருக்காங்க. பட் ஆஸ்திரேலியா வீரர்கள் அலறி இருக்காங்க இவர் என்ட்ரி குறி குறித்து. அண்ட் சேம் டைம் பும்ராவுக்கு ஒரு மிகப்பெரிய சல்யூட் பண்ணுங்க, ஓகேவா? பட் மூன்றாவது டெஸ்ட் வந்துட்டு பிரிஸ்பனில் நடந்தது இல்லையா? இந்தியா ஆஸ்திரேலியா மோதினாங்க. தோக்க வேண்டிய மேட்ச் இந்தியா, ஓகேவா? அந்த மூணு பேருங்க முதுகெலும்பா நின்று வேற லெவலில் ட்ரா பண்ணி கொடுத்துருக்காங்க என்றே சொல்லலாம். யார் யாருன்னு கேட்டிங்கன்னா கே எல் ராகுல், Ravindra Jadeja and same tie same time Akash Deep. Okay, எதிர்பாராத நேரத்தில் வந்துட்டு ஒரு முப்பது ரன் கன்வெர்ட் பண்ணாருங்க. அண்ட் சேம் டைம் ஒரு மூணு விக்கெட் எடுத்து கொடுத்தாரு. அவர் இல்லைன்னா டெஃபினட்டாக வந்துட்டு நம்மளால் ட்ரா பண்ணியிருக்க முடியாது, தோற்றுருக்கக்கூடும், ஓகேவா? இந்த ரீசனால் இந்த சுச்சுவேஷனில் இந்தியா வந்துட்டு உலகக்கோப்பை டெஸ்ட் ஃபைனல் போக நூறு சதவீதம் கதவு திறக்கப்பட்டிருக்கு என்றே சொல்லாங்க. ஏன்னா அடுத்து வர்ற இரண்டு டெஸ்ட் இந்தியா வின் பண்ண நூறு சதவீதம் வாய்ப்பு இருக்குது. இதை வந்துட்டு பேட் கம்மின்ஸே சொல்லியிருக்காரு. அதற்கு காரணம் என்னன்னா அஸ்வின் வந்துட்டு ரிட்டையர்மெண்ட் ஆனார் இல்லையா? பதினாலு ஆண்டு விளையாண்டுருக்காருங்க டெஸ்ட்ல. ஐநூற்றி எழுபதுக்கு மேற்பட்ட விக்கெட்டுகள் எடுத்திருக்காரு. டெஸ்ட்ல வேர்ல்டு நம்பர் ஒன் இடத்துல இருந்திருக்காரு. அதாவது நம்பர் ஒன் ஆல்ரவுண்டர் லிஸ்ட்ல இருந்திருக்காரு, நம்பர் ஒன் ரேங்கிங்ல இருந்திருக்காரு பவுலிங் லிஸ்ட்ல. பட் அப்பேற்பட்டவருக்கு கேப்டன்சி கொடுக்கல. இதுவே இவ்வளோ பெரிய அரசியல். சேம் டைம் பார்த்தீங்கன்னா ஃபாரின் மன் போனால் அவருக்கு வாய்ப்பு கொடுக்க மாட்டாங்க. ஆனால் அவர் சர்வே பண்ணியிருக்காருங்க. செம்ம பேட்ஸ்மேனும் கூட ஆறு சதம் அடிச்சிருக்காரு. சாதாரண பேட்ஸ்மேனால் டெஸ்ட் ஃபார்மேட்டில் சதம் அடிக்க முடியாது, ஓகேவா? ஆறு சதம் கன்வெர்ட் பண்ணியும் அவருக்கு வாய்ப்பு கொடுக்கல. சரி, இவங்க கொடுக்க மாட்டாங்கன்னு சொல்லிட்டு அவர் ரிட்டையர்மெண்ட்டை அனௌன்ஸ்மெண்ட் பண்ணிட்டாருங்க. ஒட்டுமொத்த cricket ல இருந்து விடை பெற்று விட்டார் என்றே சொல்லலாம், ஓகேவா? இனிமேல் அஸ்வினை வந்துட்டு ப்ளூ ஜெர்சிலையும் பார்க்க முடியாது, ஒயிட் ஜெர்சிலையும் பார்க்க முடியாது, ஐபிஎல்ல மட்டும்தான் பார்க்கக்கூடும். ஓகே, இந்த சுச்சுவேஷனில் பார்த்தீங்கன்னா அஸ்வின் எடுத்த மாதிரியே rohit sharma rohit sharma ஒரு முக்கியமான முடிவு எடுத்திருக்காரு. அடுத்து வர ரெண்டு டெஸ்ட் நான் விளையாட மாட்டேன், சேம் டைம் நானும் ரிட்டையர்மெண்ட்டை வந்துட்டு அஸ்வின் மாதிரி எடுக்க போறேன் என்றும் ஒரு முக்கியமான முடிவு எடுத்திருக்காரு. அதுக்கப்புறம் virat kohli யும் அந்த முடிவை எடுக்க போறாராமா. இந்த சுச்சுவேஷன்ல அடுத்து வர்ற இரண்டு டெஸ்ட்ல பார்த்தீங்கன்னா அஸ்வின் இடத்துல இவர் ருத்து என்ட்ரி ஆகிறாருங்க. ருத்து வந்துட்டு கேப்டனா நியமனமாக போறார் என்றும் ஒரு முக்கியமான செய்தி வந்திருக்கு. அதாவது ரோஹித் சர்மாவும் விளையாட போறதில்லை. கடைசி ரெண்டு டெஸ்ட் அதாவது இந்திய டீமை வழி நடத்துறது ருத்ராஜ் தான். ரோஹித் சர்மாவுக்கு அடுத்த ஆப்ஷன்ல பும்ரா இருந்தார், ஓகேவா? ஆனா இந்திய ஏ அணிக்கு வந்துட்டு வந்துட்டு ருத்து தான் கேப்டன் பண்றாரு. பும்ராவும் Ruturaj Gaikwad ஒரு சரியான கேப்டன் என்றும் மென்ஷன் பண்ணியிருக்காரு. ருத்து வரும் பட்சத்தில் அதாவது எங்களுக்கு ஒரு மிகப்பெரிய டேஞ்சர் சோன் என்றும், ஏன்னா ஐபிஎல்ல இவரோட ஆட்டத்தை பார்த்துருக்கோம், இவர் அணுகுமுறையை பார்த்துருக்கோம், தோனி தோனியோட நாலேஜ் இவர்கிட்ட இருக்கிறது என பேட் கமின்ஸ் வந்துட்டு வெளிப்படையான பாயிண்ட் ஆஃப் வியூ வெளிப்படையான பாயிண்டை வந்துட்டு பேசியிருக்காருங்க. அடுத்து வர ரெண்டு டெஸ்ட் வந்துட்டு களம் இறங்க போறாரு, ராஜாவா ருத்து என்ட்ரி ஆக போறாரு என்றும் ஒரு முக்கியமான செய்தி வந்திருக்கு.